காலத்தினுடைய கட்டாயம் எங்கேயோ செல்ல வேண்டிய நான், எங்கேயோ இருக்க வேண்டிய நான் இங்க வந்துட்டேன். என் குடும்பத்துல எந்த ஒரு தூரத்திலும் கூட அரசியல் என்கின்ற வாசனை இல்லாத குடும்பம் நான். ஓட்டு போறதுக்கு அப்பா அம்மாவும் பைக்ல போவாங்க, டிவிஎஸ் 50ல போவாங்க. ஓட்டு போட்டு 2 மணி நேரம் கழிச்சு வரும்போது சண்டை போட்டு முகத்தை திருப்பிட்டு 2 பேர் வருவாங்க. நான் எங்க அப்பா அம்மாட்ட கேட்பேன், ஏன் சண்டை போட்டீங்க, போகும்போது நல்லா தானே இருந்தீங்க. எங்க அம்மா சொல்லுவாங்க, இல்லடா உங்க அப்பா வந்து இவருக்கு தான் ஓட்டு போடணும்னு கம்பல் பண்றாரு. இன்னைக்கு யோகி அவர்கள் முதலமைச்சருக்கு போன் போட்டு, அண்ணா என்னுடைய நார்த் இந்தியன் லேபரர் தமிழ்நாட்டுக்கு வந்து உங்க ஊர்ல வேலை செய்யறான், அந்த மனிதனை உருவாக்குவதற்கு யூபி எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம், அதனால ஒரு ஒரு யூபி காரர் தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் போர்டு ரெஜிஸ்டர்ல இருக்கு, எனக்கு ஒரு 10,000 ரூபாய் அனுப்பிச்சுட்ருங்களேன்னு கேட்டா இது என்ன ஆகும் இந்த நாடு? இப்ப யோகி அவர்கள் நிதிஷ்குமார் அவர்கள் அந்த ஆர்குமெண்ட் நம்ம முன்னாடி வச்சா நாளைக்கு காலையில எங்களுக்கு எந்த நார்த் இந்தியன் லேபரும் வேண்டாம், தயவு செஞ்சு நீங்க போங்கப்பா, எங்க வேலையை பார்த்துக்கிறோம் நம்மால் சொல்ல முடியுமா? அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய அரசியல் வாழ்விலே முதல் முறையாக ஹிந்தியில பிரஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க. மைக்ரண்ட் லேபரர் கிரைசிஸ் வரும்பொழுது ஹிந்தியிலே பிரஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு நமக்கு தெரியும். சர்க்காரியா கமிஷனுடைய வழக்கும் வேறு வழக்குகளும் அவர்கள் மீது பாய ஆரம்பித்த பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்ன வாக்கியம் பார்த்தீங்கன்னா, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. இது வந்து 1980ல சொல்லப்பட்ட வாக்கியம். 2004ல கலைஞர் ஐயா என்ன சொன்னார்னா, இந்திராவின் மருமகளே வருக, இந்தியாவின் திருமகளே வெல்க அப்படின்னா. சோ திமுகவுக்கு இது புதிது கிடையாது. யாரையாவது ஒருவரை தொங்கி பிடிக்க வேண்டும். அவர்கள் எவ்வளவு மோசமாக இவர்களை நடத்தினாலும் கூட, இந்திய அரசியல்ல கரைகள் அங்கங்கே இருந்தாலும் கூட, வேறு வேறு காலகட்டத்தில் யாரோ ஒருவரை தொங்கி பவர்ல இருக்கணும், பவர் ஹங்கிரி ஒரு பார்ட்டியாக திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்கிறது. ஒருவேளை நிதிஷ்குமார் அவர்கள் இன்னும் ஒரு 10 நாள்ல தமிழகத்திற்கு வந்தா இப்ப இருக்கக்கூடிய தலைவர் ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்களே வருக, போஜ்பூரி கற்றி தருக என்று சொல்லுவார்கள். காங்கிரசினுடைய தோல்வி என்பது ஒரு வறுமை என்பதை எப்படி அதிலிருந்து மக்களை காப்பாற்றுவது என்கின்ற சிந்தனை இல்லாமல் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ச்சியாக எந்தவித நாலேஜும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல்வாதிகள் இது பேசுவது வியப்பு மட்டுமல்ல, இது நகைச்சுவை. இது நெப்போலியன் போனாபார்ட் அருமையா சொல்லுவாரு, never wake up China, China எழுப்பி விட்டுறாதீங்க. Once China wakes up the world will tremble. இப்ப நான் சொல்றேங்க, never wake up UP. One UP wakes up, oh Tamil Nadu is in trouble. இந்திய நான் சொன்னா, once UP wakes up it will power India. ஒரு சாதாரண மனிதன், ஒரு விவசாயினுடைய மகன், என் குடும்பத்தில ஓட்டு போட கூட யோசிச்சு போற ஆட்கள். என் குடும்பத்துல எந்த ஒரு தூரத்திலும் கூட அரசியல் என்கின்ற வாசனை இல்லாத குடும்பம் நான். ஓட்டு போறதுக்கு அப்பா அம்மாவும் பைக்ல போவாங்க, டிவிஎஸ் 50ல போவாங்க. போகும்போது சிரிச்சு பேசிட்டு போவாங்க. நான் தோட்டத்துல இருந்து சின்ன பையனா பார்ப்பேன். பக்கத்துல ஊத்துப்பட்டிங்கிற கிராமத்துல அவங்க ஓட்டு போட்டு வரணும். ஓட்டு போட்டு 2 மணி நேரம் கழிச்சு வரும்போது சண்டை போட்டு முகத்தை திருப்பிட்டு 2 பேர் வருவாங்க. நான் எங்க அப்பா அம்மாட்ட கேட்பேன், ஏன் சண்டை போட்டீங்க, போகும்போது நல்லா தானே இருந்தீங்க. எங்க அம்மா சொல்லுவாங்க, இல்லடா உங்க அப்பா வந்து இவருக்கு தான் ஓட்டு போடணும்னு கம்பல் பண்றாரு. எங்க அப்பா சொல்லுவாரு, உங்க அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, வீட்டில் இருக்கிற பொம்பளை, எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் உலகத்தை பார்த்தவன், இவங்களுக்கு ஓட்டு போடணும்னு சொன்னேன். அது மட்டும் தானுங்க ஐயா என்னுடைய அரசியல். காலத்தினுடைய கட்டாயம் எங்கேயோ செல்ல வேண்டிய நான், எங்கேயோ இருக்க வேண்டிய நான் இங்க வந்துட்டேன். ஆனால் இருக்கும் வரை நேர்மையாகவும் உண்மையாகவும் நாணயமாகவும் இருப்போம்.
தூற்றுவர்கள் தூற்றட்டும், அதை பத்தி கவலை கிடையாதுங்க. நம்முடைய பாதை, நம்முடைய இலக்கு, அதில் தெளிவாக இருக்கின்றோம். வருகின்ற காலத்திலும் அப்படியே இருப்போம் என்று சொல்லி இந்த 2024 தேர்தலை தீர்மானிக்கக்கூடியது, இந்திய அரசியல் எந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இந்தி கூட்டணி ஒரு பக்கம். குறிப்பாக எல்லோருடைய மகன் அதில் இருக்கிறான். ராஜீவ்காந்தி ஐயாவுடைய மகன்ல இருந்து ஆரம்பித்து, லாலு பிரசாத் ஐயாவுடைய மகன்ல இருந்து ஆரம்பித்து, முலாயம் சிங் ஐயாவுடைய மகன்ல இருந்து ஆரம்பித்து, பால் தாக்கரே ஐயாவுடைய மகன்ல இருந்து ஆரம்பித்து, கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய மகன்ல இருந்து ஆரம்பித்து, அல்லது சில பேருடைய நெருங்கிய உறவினர்கள் எல்லா உறவினர்கள் இந்தி கூட்டணி ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசியல் எப்படி இருக்க வேண்டும், the purity of politics, ஒரு ஜனநாயகம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசியலில் எல்லோரும் எல்லா இடத்திற்கும் செல்லணும், மக்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் இருக்கணும், ஒரு இன்டர்னல் டெமோக்ரஸி ஒரு கட்சியில் இருக்கணும். அந்த கட்சி ஒரு நாட்டை ஆளும் பொழுது மட்டும்தான் அந்த நாடு நிரந்தரமாக ஒரு வளர்ச்சி பாதையில் இருக்க முடியும் என்று காட்டக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம். அது 2024 தேர்தலில் இரண்டு அணிகளும் கூட மக்கள் மன்றத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். எனக்கு முன்பு பேசிய சசி தரூர் ஐயா, நான் PSG college of டெக்னாலஜியில் இன்ஜினியரிங் மாணவனாக இருக்கும் பொழுது ஆடிட்டோரியத்தில் அமர்ந்து அவருடைய பேச்சை கேட்டேன். அப்போ அவருடைய பேச்சு ரொம்ப கவர்ந்தது. ஒரு கேள்வி கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு, மைக் எடுத்து கேள்வி கேட்ட சசி தரூர் ஐயாட்ட, கண்டிப்பாக நீ மறந்துருப்பாருங்க. அப்போ எனக்கு ஒரு 19-20 வயசு இருந்திருக்கும். நிறைய பேர் இருந்தாங்க, 5000 6000 பேர் இருந்தாங்க. தரூர் ஐயாட்ட கேட்ட, ஐயா உங்களுக்கு பிடித்த புத்தகம் எதுன்னு? அவர் ரொம்ப ஸ்மார்ட், கிரேட் டிபேட்டர், அவ்வளோ ஈஸியாக அவரை மடக்க முடியாது. என்ன சொன்னார், எனக்கு பிடித்த புத்தகம் வந்து டிக்ஷனரி அப்படின்னார். ஆனால் இன்னைக்கு ஐயா இருந்திருந்தால் இதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு நமக்கு தெரியும். சர்க்காரியா கமிஷனுடைய வழக்கும் வேறு வழக்குகளும் அவர்கள் மீது பாய ஆரம்பித்த பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்ன வாக்கியம் பார்த்தீங்கன்னா, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. இது வந்து 1980 சொல்லப்பட்ட வாக்கியம். அதன் பிறகு VP Singh ஐயாவுடைய ஆட்சி கவிழ்ந்து, அது குறிப்பாக இந்தியா டுடேல வந்த ஒரு கட்டுரையின் அடிப்படையில் ஜெயின் கமிஷன் ரிப்போர்ட்ல ராஜீவ்காந்தி அவருடைய படுகொலைக்கு ஏதோ ஒரு தூரத்துல கூட திமுகவுக்கு சம்பந்தம் இருக்கலாம் என்கின்ற யூகம் அந்த கட்டுரையில் வந்த பொழுது காங்கிரஸ்காரங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து சப்போர்ட்டை வாபஸ் வாங்கணும்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஒரு ஆட்சி கவிழ்ந்தது, திமுக வெளியே போனாங்க. ஆனா மறுபடியும் திமுகவுக்கு காங்கிரஸ் தேவைப்பட்ட பொழுது 2004 அதை அப்படியே மாத்தி சொன்னார். 1980 கலைஞர் ஐயா சொன்னது நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. நாங்க 2004 கலைஞர் ஐயா என்ன சொன்னார்னா, இந்திராவின் மருமகளே வருக, இந்தியாவின் திருமகளே வெல்க அப்படின்னா. ஸோ திமுகவுக்கு இது புதிது கிடையாது. யாரையாவது ஒருவரை தொங்கி பிடிக்க வேண்டும். அவர்கள் எவ்வளவு மோசமாக இவர்களை நடத்தினாலும் கூட இந்திய அரசியல்ல இவர்களுடைய கரைகள் அங்கங்கே இருந்தாலும் கூட வேறு வேறு காலகட்டத்தில் யாரோ ஒருவரை தொங்கி பவர்ல இருக்கணும், பவர் ஹங்கிரி ஒரு பார்ட்டியாக திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்கிறது கடந்த ஒரு 30-40 ஆண்டுகள். அதனாலதான் சமீபத்தில் இந்தி கூட்டணி நடந்த பொழுது நமக்கு தெரியும், TR Balu ஐயாவும் ஸ்டாலின் ஐயாவும் அந்த கூட்டத்தில் உள்ள இருந்தாங்க. நம் அனைவருக்கும் இது கூட தெரியும். குறிப்பாக north Indian news papers periodicals ரொம்ப அதிகமாக அதை கவர் பண்ணியிருந்தாங்க. உள்ளே நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியிலே பேசும்பொழுது மொழியாக்கம் கேட்கிறாங்க. மொழியாக்கம் செய்ய முடியாதுன்னு ஒரு பெரிய லெக்சர் நிதிஷ்குமார் ஐயா கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் பேசுறாங்க. குறிப்பாக எப்படி ஆங்கிலம் இந்தியாவிலே திணிக்கப்பட்டது, எப்படி ஹிந்தி ரெண்டாவது வந்துச்சு, எப்படி இந்தி தான் இந்தியாவினுடைய தேசிய மொழின்னா நிதிஷ்குமார் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது சத்தமே இல்லாம கேட்டு ரெண்டு பேர் வெளியே வர்றாங்க. ஏன்னா history is repeating itself. 1980ல பார்த்தோம், 2004ல பார்த்தோம், 2024 அதை பார்க்கிறோம். எப்படியாவது தொங்கி பிடித்து இந்த இந்தி கூட்டணியில இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய மாயையில திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறாங்க. ஒருவேளை நிதிஷ்குமார் அவர்கள் இன்னும் ஒரு 10 நாள்ல தமிழகத்திற்கு வந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு இப்ப இருக்கக்கூடிய தலைவர் ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்களே வருக, போஜ்பூரி கற்றி தருக என்று சொல்லுவார்கள். நிச்சயமாக அந்த அளவுக்கு தான் அரசியலை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை 1980லிருந்து 44 ஆண்டுகள் பிரிச்சு பார்த்தீங்கன்னா இந்த 3 வாசகம் மட்டும்தான் திமுக என்கின்ற கட்சியை நமக்கு பிடித்து கொடுக்குது. சமீபத்தில் OECD அமைப்பு ஒரு ஆய்வறிக்கை கொடுத்திருந்தாங்க. ஒரு சொசைட்டில, ஒரு சமுதாயத்துல கடைசி 10% பிறக்கக்கூடிய எக்கனாமிக் பர்சன்டேஜ்ல last 10% of an economy, அதுல பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை நடுத்தர வாழ்க்கைக்கு வருவதற்கு எத்தனை நாட்கள் தேவைப்படுகிறது? Somebody is born in the last 10% economic percentile in a society, 50% வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகுது? இந்தியாவிற்கு எழுதியிருந்தார்கள், இது நாட்கள் இல்லை, 7 தலைமுறை ஆகிறது. பின்லாந்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறை, ஸ்வீடனுக்கு 2 தலைமுறை, குறிப்பாக இந்த குளோபல் சவுத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே 6 தலைமுறை 7 தலைமுறையில் இருக்கு. இந்தியாவை பொறுத்தவரை 7 தலைமுறை ஆகிறது. பாவர்ட்டி ட்ராப்ல இருந்து அந்த குழந்தை தப்பிக்கவே முடியாது. என்னதான் தப்பிக்கிறோம்னு ஒரு ஜென்ரேஷன்ல ட்ரை பண்ணாலும் அந்த குடும்பத்துல யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாம போகும், கேன்சர் வரும், 1 லட்ச ரூபா செலவு பண்ண வேண்டி வரும், மறுபடியும் கீழே வந்துருவாங்க. மறுபடியும் கஷ்டப்பட்டு மேலே வரணும்னு நினைச்சா ஒரு ஆக்சிடென்ட் ஆகலாம், ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் ஆகலாம், ஒரு வெள்ளத்துல வீடு அடிச்சுட்டு போயிடலாம், ஆடு மாடு காணாம போயிடலாம், மறுபடியும் கீழே வந்துருவாங்க. இந்த OECD ஆய்வறிக்கை பார்த்தீங்கன்னா குறிப்பாக பாவர்ட்டியில கீழ் இருக்கக்கூடிய 10% மேலே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த உலகத்துல மிராக்கல் எக்கனாமிக்ஸ்ல மட்டும்தான் நடந்திருக்கு. இன்னைக்கு நம்முடைய மோடி ஐயாவுடைய 9 ஆண்டு கால ஆட்சியை நாம் மைக்ரோஸ்கோப்பிக்கை எக்ஸாமின் பண்ணோம்னா we can safely say India is on the verge of breaking the poverty trap. இந்த poverty trap என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை, அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது என்று சொன்ன அந்த விஷயத்தை இன்னைக்கு நாம உடைக்க ஆரம்பித்திருக்கின்றோம். சமீபத்தில் மோடி அவர்கள் அயோத்தியாவுக்கு போயிருந்த பொழுது மீரா என்கின்ற சகோதரி வீட்டுக்கு போயிருந்தாங்க. அந்த மீரா அவங்ககிட்ட கேட்டாங்க, நான் ஏன் உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன் தெரியுமா சொல்லுங்க அப்படின்னு. மீரா அவர்கள், இல்லை நீங்க வர்றீங்கன்னு சொன்னாங்க, நீங்க வந்தது சந்தோஷம், ஏன் தெரியல.
நம்முடைய கேஸ் அடுப்பு இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். குறிப்பாக யாரு கேஸ் அடுப்பே இல்லையோ 2014க்கு பின்பு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதுல 10வது கோடி கேஸ் அடுப்பு உங்க வீட்டுக்கு வந்திருக்கு. 10th crore connection. அதான் உங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக நான் வந்திருக்கேன். அப்ப யாராவது ஒருவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மீரா அவர்களும் பேசுற அந்த 7 நிமிஷ வீடியோவை பார்த்தீங்கன்னா, மீரா அவங்ககிட்ட ரொம்ப ஆழமா கேட்பார். உங்க வீட்டுல என்ன திட்டமெல்லாம் வந்திருக்கு, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க, நான் பூ சுத்துற வேலை பார்க்குறேங்க ஐயா, நான் பூ விற்கிறேங்க ஐயா, என்னென்ன ஸ்கீம் எல்லாம் வந்திருக்கு நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 ஸ்கீம் மீராவுடைய வீட்டுக்கு எட்டி பாட்டிருக்கும். கரண்ட் வந்திருக்கும், கேஸ் அடுப்பு வந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கீம் 7 ஸ்கீம் வந்திருக்கும். இன்னைக்கு மோடியினுடைய சாதனை என்னன்னாங்க, நம்முடைய நாட்டுல காம்போசிட்டா திட்டங்களை கொண்டு வந்து, காம்போசிட்டா ஒரு பாஸ்கெட்டா பாவர்ட்டி என்கின்ற இந்த வியாதியை அடிக்கக்கூடிய ஒரு தனி திறமை வாய்ந்த ஒரு மனிதனாக மோடி இன்னைக்கு வந்திருக்கார். He will hit it like anything. ஒரு ஹேமரை வச்சு அடிச்சா அது உடையும் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஹாஃப் மெஷர் கிடையாது, தொடவி பார்க்கறது கிடையாது, தொட்டு பார்க்கறது கிடையாது, உரசி பார்க்கறது கிடையாது. He is trying to break the concept of poverty trap. அதான் இந்த ஆட்சியினுடைய நம்முடைய நம்பர்ஸ்னுடைய இண்டிகேட்டர். ஒரு பக்கம் நான் பெருமையா சொல்லாங்க, என்னுடைய நோட்ஸ் இருக்கக்கூடியதை நான் பார்த்து ரொம்ப பெருமையா சொல்லலாம். நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு இவ்வளவு பண்ணியிருக்கோம், இலவச கழிப்பறைகள் 11 கோடி கட்டியிருக்கோம், 11 மில்லியன் வீடுகள் கட்டியிருக்கோம், சிறு குறு விவசாயிகளுக்கு 11 கோடி பேர்த்துக்கு நாம் 6000 ரூபாய் கொடுக்குறோம், கிட்டத்தட்ட 20 லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடனாக கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பெரிய நம்பர்ஸ்ங்க, உங்களுக்கு தெரியும். But the humanness behind that number, அந்த நம்பருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மனிதத்தன்மை, அதைத்தான் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக, காரியகர்த்தனாக, ஒரு இந்தியனாக நான் பெருமைப்படுகின்றேன். நாட்டு நம்பர்ஸ், நம்பர்ஸ் யாரு வேணாலும் பண்ணலாம். அந்த நம்பர்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஹியூமனிட்டி, ஹியூமன்னஸ், ஒரு பாவர்ட்டியை நம்முடைய சமகாலத்திலே அடித்து ஒழிக்க முடியும் என்பதை காட்டியிருக்காங்க. எனக்கு ஒன்றும் சசி தரூர் ஐயா பேசினாங்க, 1980ல இருந்து காங்கிரஸ் ஒரே கோஷம், ஒரே கோஷம் எல்லா தேர்தல், ரொட்டி கப்படா மக்கான், தொடர்ச்சியா பேசுவாங்க. இது அங்க ரோடு போடுவோம், சாப்பாடு கொடுப்போம், வீடு கொடுப்போம். 1980ல இருந்து 80ல பேசினாங்க, 90ல பேசினாங்க, 2000 பேசினாங்க, 2010ல பேசினாங்க. காங்கிரசினுடைய தோல்வி என்பது ஒரு வறுமை என்பதை எப்படி அதிலிருந்து மக்களை காப்பாற்றுவது என்கின்ற சிந்தனை இல்லாமல் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வேறு வேறு தலைவர்கள் தொட்டு பார்த்தாங்க, தொடவி பார்த்தாங்க. இது நம்முடைய 9 ஆண்டு காலத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒரு சாதனையாக உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகின்றேன். அதே நேரத்தில் இரண்டாவது பார்த்தீங்கன்னா, மோடினா கேரண்டி. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு நேரம் இருக்கு, 2019 நம்முடைய மேனிஃபெஸ்டோ நேரம் இருந்தால் நீங்க படிச்சு பார்க்கணும். நான் சேலஞ்சு பண்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேனிஃபெஸ்டோ ஒரு காப்பி 511 வாக்குறுதி நீங்க எடுத்துக்கங்க. 2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ எடுத்துக்கங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ is very டெக்னிக்கலுங்க, அவ்வளோ சர்ஃபேஸ் மேனிஃபெஸ்டோ இல்லைங்க. எல்லா எலெக்ஷன் டைம்ல பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் சர்ஃபேஸ்ல எழுதுவாங்க, நாங்க வந்தா பாவர்ட்டியை ஒழிப்போம், வேர் is the number. நாங்க வந்தா பழங்குடியை பண்ணுவோம், வேர் is the number. நாங்க வந்தா விவசாயிகளுடைய வருமானத்தை பெருக்குவோம். இல்லைங்க.
நம்ம மேனிஃபெஸ்டோ மட்டும்தான் இந்தியன் ஹிஸ்டரியில நீங்க எந்த மேனிஃபெஸ்டோ எடுத்து பார்த்தாலும் it is an indicator with number and target. அதனால யாருக்கெல்லாம் நேரம் இருக்கோ நம்முடைய மேனிஃபெஸ்டோவை நீங்கள் எடுத்து படிக்க வேண்டும் என்று நான் அறிவுறுத்துகின்றேன். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருப்போம். இதுவரை மீனவர்கள் நலனுக்கு அக்கறையே காட்டல, நம்ம காட்டுவோம். நம்ம ஆட்சிக்கு வந்தவுடன் மத்ஸ்ய சம்பத்த யோஜனா 10,000 கோடி ரூபாய் நேரடியாக ஒதுக்கீடு செய்வோம். ஆட்சிக்கு வந்த பிறகு மீன்வளத்துறைக்கு புதிதாக ஒரு அமைச்சகத்தை உருவாக்கி செஞ்சிருக்கோம். அதே போல சும்மா சொல்லுங்க, ஒரு ஒரு வீட்டுக்கும் 2024 டிசம்பர் 31 முடிவதற்குள்ள ஜல்ஜீவன் திட்டத்துல லாஸ்ட் ஹவுஸுக்கு பைப்ல தண்ணி கொண்டு போய் கொடுப்போம். நம்ம ஆட்சிக்கு வரும்பொழுது 2014 2019 அறிவிச்ச திட்டம் 2019 ஆட்சியில் நாம் அறிவிக்கிறோம். நம்ம அறிவிக்கும் பொழுது வெறும் 17% வீடுகளுக்கு இந்தியால பைப்ல தண்ணி வந்துச்சு. இன்னைக்கு we have reached 73%. We are on track to hit the target. 73% நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே இண்டிகேட்டர்ஸ், நம்பர்ஸ், பெர்ஃபார்மன்ஸ். பழங்குடியினருக்கு அரசியல் அங்கீகாரம் மற்றும் பொருளாதார மேம்பாடு. இந்தியாவுடைய முதல் பழங்குடியினத்திலிருந்து ஜனாதிபதி அம்மா திரௌபதி முர்மு அவங்க வந்திருக்கிறாங்க. அரசியல் அங்கீகாரம், the number 1 citizen of our country. அதன் பிறகு 24,000 கோடி ரூபாய் தனியா ஒரு செப்பரேட் ஹெட்ல முதன் முதலாக ஒதுக்கீட்டிலிருந்து ஜன்ஜாத்தியா திவஸ் என்று சொல்லக்கூடிய பிர்சா முண்டா அவருடைய நாளை வந்து அவர்களுக்கான ஒரு சிறப்பு நாளாக கொடுப்பதிலிருந்து சத்தீஸ்கரிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சரை பழங்குடியினத்திலிருந்து தேர்வு செய்ததிலிருந்து அரசியல் அதிகாரம் மட்டுமல்லங்க, we have proven political power, economic power இரண்டும் சேர்ந்து செல்ல வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அதை கொடுக்கும் என்று. பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பெண்களுக்கு 33% ஒதுக்கீடு மேஜர் மேனிஃபெஸ்டோ ப்ராமிஸ் செய்திருக்கின்றோம். 10,000 புதிய விவசாயிகள் உற்பத்தி நிறுவனங்கள் உருவாக்குவோம். 2023 ஜூலை மாசத்துல 10,001வது FPO நம்ம முடிச்சு காட்டிட்டோம். ஸ்டேட்டஸ் பெறுவோம், பெற்றிருக்கின்றோம். இஸ்லாமிய பெண்கள் பாதுகாப்புக்கு ட்ரிபிள் தலாக், பெட்ரோல்ல 10% எத்தனால் கலப்பு, இன்னைக்கு 17% ரீச் ஆயிருக்கிறோங்க. சிறு குறு விவசாயிகளுக்கு பென்ஷன் திட்டம் செப்டம்பர் 2010 கொண்டு வந்திருக்கோம். நீர் மேலாண்மைக்கு தனி அமைச்சகம், ஆர்டிகல் 320, அயோத்தியா ராமர் கோவில். நம்முடைய மேனிஃபெஸ்டோ நீங்க எடுத்து ஒரு ஒரு லைனா நீங்க டிக் போட்டுட்டு வந்தீங்கன்னா we have achieved everything we have promised to the Indian people. நாட்டு மக்களுக்கு இது இந்தியால முதலுங்க, the first time in our country. நாட்டு மக்களுக்கு முதன் முதலாக ஒரு ஆட்சி தான் சொல்லியதை 5 ஆண்டுகளிலே செய்து காட்ட முடியும் என்று காட்டியிருக்கின்றோம். நாம எக்ஸ்கியூஸ் கொடுக்கலீங்க, ஐயோ பியூரோக்ரஸி இப்படி, நாங்க என்ன பண்றது, சொல்றதை கேட்க மாட்டாங்க, ஐயோ நம்ம பணத்தை டெல்லியில இருந்து 100 ரூபா அனுப்பிச்சா 15 ரூபா தாங்க வருது, 85 ரூபாய் சாப்பிட்டுறாங்க, நாங்க என்ன பண்றது சொல்லலீங்க. ஐயோ இந்த நாட்டுல கரப்ஷன் அதிகம், நம்மளால செய்ய முடியல சொல்லலீங்க. பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டி இருக்கு, 5 வருஷத்துல கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களும் எலெக்ஷன் சைக்கிள்ல மாட்டி வெளியே வருது, நம்ம சொல்லலீங்க. ஒரு எலெக்ஷன் சைக்கிள் கிட்டத்தட்ட 6 மாத காலம் அரசு இயந்திரங்கள் ஸ்தம்பிச்சு நிக்கிறாங்க, அதனால் நம்முடைய டெவலப்மெண்ட் பின்னாடி போகுது. எந்த காரணமும் எந்த எக்ஸ்கியூஸும் கொடுக்காம ஒரு ப்ரூவன் கவர்மெண்ட், ஒரு ப்ரூவன் பெர்ஃபார்மர் செய்து காட்டியிருக்கின்றோம். மனது வைத்தால் நம்முடைய நாட்டிலே நம்மால் செய்ய முடியும் என்று இன்னைக்கு ஐயா சொன்னாங்க. அதுல 2 ஆண்டு முக்கியமா கொரோனா காலம்.
சசிதரூர் ஐயா பேசின ஒரு விஷயத்தை குருமூர்த்தி ஐயா தொட்டாங்க. இது தமிழ்நாட்டில் பல ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா வடக்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கு, தெற்கெல்லாம் தேஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படி. இது வந்து திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷனுக்கு போயிடுவாங்க, நிதி பங்கீடை பாருங்க அப்படி. சசி தரூர் அவர்கள் ஒரு பெரிய அறிவாளி, நிச்சயமாக அவர்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லைங்க ஐயா. இன்னைக்கு இருக்கக்கூடிய formula modified version of Gadgil formula அப்படிங்கிறது 1969ல இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தது. இந்திரா காந்தி அம்மையார் 1969ல காங்கிரஸ் ஆட்சியிலே கொண்டு வந்த பொழுது north south different states devolution of resources பாப்புலேஷனுக்கு 50% இந்திரா காந்தி அம்மையார் வெயிட்டேஜ் கொடுத்திருந்தாங்க. அந்த 100 ரூபா நம்ம அனுப்புறோம் அல்லது 100% 50% வாஸ் பாப்புலேஷன். 1990ல திரும்ப காங்கிரஸ் எல்லாம் இருக்கும் பொழுது it was still 35%. நம்முடைய ஆட்சியில நாம கொண்டு வந்த பினான்ஸ் கமிஷன்ல குறிப்பாக 15வது பினான்ஸ் கமிஷன் முழுமையாக நம்மோடு இருந்துச்சு. 14வது பினான்ஸ் கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. முழுமையா பார்த்தீங்கன்னா 14வது பினான்ஸ் கமிஷன்ல 1971 மக்கள் தொகைக்கு 17.5%, 2011 மக்கள் தொகைக்கு 10%, அப்படின்னா 27.5% weightage was given to population. Bharatiya Janata கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ஐயா குருமூர்த்தி அவர்கள் சொன்னது போல கன்சென்சஸ் எல்லா மாநிலத்தினுடைய அனுமதியை பெற்று எங்க 50-60% ஆரம்பிச்சதவங்க we have brought it down to 15%. இன்னைக்கு 15% மட்டும்தான் பாப்புலேஷனுடைய weightage. Remaining 45% is the distance between the haves and have nots. அது நம்ம எல்லாரும் ஏத்துக்கணுங்க. பணம் இருப்பவனுக்கும் பணம் இல்லாதவனுக்கும் இருக்கக்கூடிய குறியீடு 45% வெயிட்டேஜ் கொடுத்திருக்கிறாங்க. 15% குட் பெர்ஃபார்மன்ஸ். பிசிக்கல் மேனேஜ்மெண்ட் நல்லா பண்றீங்களா? நீங்க மத்திய அரசுடைய ப்ராஜெக்டை வேகமா முடிக்கிறீங்களா? நீங்க வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இன்வெஸ்டர் ப்ராஜெக்டை ஆன் டைம் பண்றீங்களா? அதுக்கு 15%. 10% இக்காலஜி, கிரீன் கவரை மெயின்டைன் பண்றீங்களா? தேவையில்லாம பொல்யூட் பண்ணலையா? கிரீன் எனர்ஜிக்கு போறீங்களா? 15% ஜாகிரபிக்கல் ஏரியா. இது எங்கே ஆரம்பித்தது? காங்கிரஸ் 60-50% 15% பாப்புலேஷன் வெயிட்டேஜ் இன்னைக்கு வந்திருக்கு. அதை இன்னும் ஒரு விஷயமா பிடித்து கொண்டு அதை தொடர்ச்சியாக எந்தவித நாலேஜும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல்வாதிகள் இது பேசுவது வியப்பு மட்டுமல்ல, இது நகைச்சுவை. இன்னைக்கு உங்களுக்கு தெரியுங்க, 16th finance commission நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அனௌன்ஸ் பண்ணி 15 நாள் ஆகுது. 31/12/2023 நம்முடைய 16th finance commission announce பண்ணியிருக்கோம். 16th finance commission புது வெயிட்டேஜ் கொடுக்க போறாங்க. உங்களுக்கு தெரியும், பாப்புலேஷன் வெயிட்டேஜ் 60ல இருந்து 15க்கு வந்துருச்சு.
குட் பெர்ஃபார்மன்ஸ் 0ல இருந்து 15க்கு போயிருச்சு. இப்ப குட் கவர்னன்ஸ் பக்கம் பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறதா, காங்கிரஸ் நிற்கிறதா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். கட்கில் ஃபார்முலா 1969 தேர்ட் பினான்ஸ் கமிஷன்ல ஆரம்பித்து கட்கில் முகர்ஜி ஃபார்முலாவா மாறுச்சு, மாடிஃபைடு கட்கிலா மாறுச்சு. இன்னைக்கு நம்ம நித்தி ஆயோக்ல வந்த பிறகு முறையாக மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. 6 கோடி 23 லட்சம் டைரக்ட் டாக்ஸ் வந்துச்சுங்க, 6 கோடி 97 லட்சம் நாங்க திரும்ப கொடுத்துட்டோங்க. இது வந்து ஒரு வாய்க்கால் சண்டையோ வம்பு சண்டையோ இல்லைங்க. எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை, ஒரு அரசியல் தலைவராக, ஒரு இந்திய குடிமகனாக இந்த சப்ஜெக்டை பேசும் பொழுதே உடம்பு மேல ஒரு கம்பளி பூச்சி ஊறுற ஃபீலிங்ல தாங்க நான் அதை பேசுறேன். ஏதோ ஒரு வாய்க்கால் சண்டை வம்பு சண்டையை போல நார்த் இந்தியா எப்படி, அங்க பாருங்க பீகார் எப்படி, தமிழ்நாடு எப்படி. நம்ம அனைவரும் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நாம் அனைவருமே ஒரு பெருமையாக இருக்கக்கூடிய தமிழர்கள். அதை தாண்டி இந்தியாவை நேசிக்கக்கூடிய முதன்மையாளர்கள் தான் அந்த அரங்கத்தில் நாம் இருக்கும். நேஷன் ஃபர்ஸ்ட், கண்ட்ரி ஃபர்ஸ்ட் நம்ம ஒருங்கிணைச்சு உட்கார வச்சிருக்கோம். இன்னைக்கு இதே யோகிஜி அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. தமிழ்நாடுனுடைய லேபர் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டுல 25 லட்சம் மைக்ரண்ட் லேபரை பதிவு பண்ணியிருக்காங்க. அபிஷியலி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு 25 லட்சம் மைக்ரண்ட் லேபரர்ஸ் பதிவு டேட்டா வச்சிருக்காங்க. அன்அபிஷியலி உங்களுக்கு தெரியும், அது 40 லட்சத்தை தாண்டி இருக்கும். இன்னைக்கு யோகி அவர்கள் முதலமைச்சருக்கு போன் போட்டு, அண்ணா என்னுடைய நார்த் இந்தியன் லேபரர் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்யறான், உங்க ஊர்ல வேலை செய்யறான், அல்லது அண்ணாமலை ஊர்ல வேலை செய்யறான், அல்லது குருமூர்த்தி அவங்க ஊர்ல வேலை செய்யறான், அல்லது தமிழருவிமணி ஐயா ஊர்ல வேலை செய்யறான், அல்லது ராதாகிருஷ்ணன் ஐயா ஊர்ல வேலை செய்யறான், நல்லி குப்புசாமி செட்டியா ஊர்ல வேலை செய்யறான். அந்த மனிதனை உருவாக்குவதற்கு யூபி எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம். அதனால ஒரு ஒரு யூபிக்காரர் தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் போர்டு ரெஜிஸ்டர்ல இருக்கு, எனக்கு ஒரு 10,000 ரூபாய் அனுப்பிச்சுட்ருங்களேன்னு கேட்டா இது என்ன ஆகும் இந்த நாடு? மைக்ரோஸ்கோபிக்கா if you keep going examining this argument, இல்ல நான் லேபர் கொடுக்குறேன் உங்களுக்கு, காஸ்ட் ஆர்பிட்ரேஜ் தமிழ்நாட்டுக்கு வருது, you get a cheap labour north இந்தியால இருந்து, directly you get a cost arbitrage. Indian software company முதல்ல இருந்த மாதிரி 1990 2000. இப்ப யோகி அவர்கள் நிதிஷ்குமார் அவர்கள் அந்த ஆர்குமெண்ட் நம்ம முன்னாடி வச்சா நாளைக்கு காலையில எங்களுக்கு எந்த நார்த் இந்தியன் லேபரும் வேண்டாம், தயவு செஞ்சு நீங்க போங்கப்பா, எங்க வேலையை பார்த்துக்கிறோம் நம்மால் சொல்ல முடியுமா? அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய அரசியல் வாழ்விலே முதல் முறையாக ஹிந்தியில பத்திரிகை அறிவிப்பு கொடுத்தாங்க. ஹிந்தியில பிரஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க. மைக்ரண்ட் லேபர் கிரைசிஸ் வரும்பொழுது ஹிந்தியிலே பிரஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க. யாரும் போயிடாதீங்க, எல்லாம் இங்க இருங்க. ஒரு நாட்டை அப்படி நடத்த முடியாது sir. We cannot run a country like that. அதே ஆர்குமெண்ட்ல கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய 8 மாவட்டங்கள் தமிழகத்தினுடைய 54% டைரக்ட் இன்கம் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. இப்ப கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூரோ, திருப்பூரோ, பொள்ளாச்சியோ, நாமக்கல்லோ, ஈரோடோ, சேலமோ அவங்க வந்து சரி நம்ம கணக்கு போடலாம், கணக்கு பிள்ளை மாதிரி கணக்கு போடலாம், கோயம்புத்தூர்ல மொத்த இன்கம் எவ்வளவு, மொத்த எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளவு, எவ்வளவு ரோடு போட்டேன்னா மிச்ச பார்ட் என்னங்க ஆகும்? இன்னைக்கு தமிழகத்திலே திருவாரூர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிறந்த திருவாரூரினுடைய கிராஸ் எக்கனாமிக் அவுட்புட் தமிழகத்துல 1.5%, 1.5% தமிழகத்தினுடைய gross economic output Thiruvarur. Chennai, Chengalpattu, Coimbatore, Kanchipuram 4 மாவட்டங்கள் 34 விழுக்காடு. அப்படி இந்த 4 மாவட்டங்களும் நாங்க கிராஸ் எக்கனாமிக் அவுட்புட் 34% கொடுக்கிறோம், எங்களுக்கு 34% ஆஃப் ரெவன்யூ நீ கொடுப்பேன்னா தமிழ்நாடு தமிழ்நாடா இருக்குமா? அதனால இது எல்லாமே ஒரு சிந்தனை இல்லாதவர்கள், குறுகிய மனப்பக்குவத்தோடு அரசியல் செய்ய நினைப்பவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் பொழுது எங்கேயோ கம்பளி பூச்சி எனக்கு விடுற மாதிரி இருக்கும். I feel very bad to give that argument. இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் நம்ம இன்வெஸ்டர் சம்மிட் நடத்தி இருக்கோம். நமக்கு பணம் வேண்டும், மிக முக்கியம், பணம் வேண்டும். நமக்கு 6,64,000 கோடி நமக்கு வந்திருக்கு. நமக்கு முடிந்து 3 நாள்ல குஜராத் இன்வெஸ்டர் சம்மிட் நடத்தியிருக்காங்க, 26 லட்சம் கோடி. 2023 பிப்ரவரியில யூபி இன்வெஸ்டர் சம்மிட் 33 லட்சம் கோடி. 2022 கர்நாடகா இன்வெஸ்டர் சம்மிட் 10 லட்சம் கோடி. இன்னைக்கு யூபியிலேயே மோசமான பின்தங்கிய பேக்வர்ட், எல்லா இண்டிகேட்டர்லயும் இந்தியாவிலேயே மோசமா இருக்கக்கூடிய பூர்வஞ்சல் புண்டில்கண்ட், அவங்க அட்ராக்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே 9,74,000 கோடி, more than what Tamil Nadu attract. அதனால ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், money will always see the future, money will never see the past. வரக்கூடிய பணம் என்பது ஃபியூச்சர் பொட்டன்ஷியலை பார்க்கும். அடுத்த 20 ஆண்டுகள் எங்க ஸ்டெபிலிட்டி ஆஃப் பொலிட்டிக்கல் எக்கனாமி என்ன, பாலிடிக்ஸ் எப்படி இருக்கு, கரப்ஷன் எப்படி இருக்கு, கோயிங் ரேட் எப்படி இருக்கு, பவர் சென்டர்ங்கிறது 2 பேர் கையில இருக்கா, டெமோக்ராட்டிக்கா இருக்கா, நான் ஒரு ஆடிட்டரை மட்டும் பார்க்கணுமா, இல்ல அண்ணா நகர்ல ஒருத்தரை பார்க்கணுமா, இல்ல நைட்டு போய் மருமகனை பார்க்கணுமா? Yes, money will see the future, money will never see the past. அதனால சத்தமே இல்லாம புண்டில் கண்டுங்க பான்பராக்கு வாயை எவ்வளவு திட்டுறாங்க, 9,74,000 crore சாதாரணமா அட்ராக்ட் பண்றாங்க. உத்தரப்பிரதேசம் 75 மாவட்டங்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துச்சு, எவ்ரி சிங்கிள் டிஸ்ட்ரிக்ட் அட்ராக்டட் பண்ணி. இது நெப்போலியன் போனாப்பட்டு அருமையா சொல்லுவாருங்க, never wake up China, China எழுப்பி விட்டுறாதீங்க. Once China wakes up the world will tremble. இப்ப நான் சொல்றேங்க, never wake up UP. One UP wakes up, நம்ம ஜிங்கோயிஸ்டிக்கா தமிழனா சொன்னா ஓ தமிழ்நாடு is in trouble, இந்தியனா சொன்னா once UP wakes up it will power India.